செல்லம்மா என்ன சாப்பிட்ட? வினோத வினோத்தனை கேட்குறாங்க. மருமகள் வீர தமிழ் நீங்கள் பேசும்போது சரி, நீங்கள் போது சரி, என் அக்கா மகள் ஞாபகம் தானே வருது, அப்படியே பேசுறீங்கடா அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க கிஷோரண்ணா. அக்கா நீங்க அக்கா நீங்க தங்கப்பிள்ளை என்ன சாமி, நாங்க என்ன சாமி தங்க தம்பிமா அப்புமா. ஹாய் செல்லம், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் ஆர்கே, நீங்க சாப்பிட்டீங்களா ஆர்கே? இதே இதே நேரம் எல்லாரும் live போடுறாங்க, நமக்கு நோட்டிஃபிகேஷன் ஃபோன் ஃபோனில் கண்டிப்பாக வருவாங்க. சரிம்மா. சப்பாத்தி வினோத்தனா சொல்லியிருக்காங்க அம்புமாமா நீங்க சூப்பர். அப்படியே பிரகாஷ்மா மிக்க சந்தோஷம். சச்சின் சிவா அபிஷேக் சகோ தமிழம்மா வர வைக்க யாவது முன்ன சொல்லியிருக்காங்க. சரி முருகா, மிக்க நன்றி முருகா. எங்க வீட்டுல இருக்கு Usha fan. Super super. Vinod சகா சாப்பிட்டேன் முருகனை சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, முகம் நல்லா இருக்கு சொல்றேன். கேசி பிரதர் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். ஆஹ் அண்ணி பிள்ளைகள் நலமா சாப்பிட்டாச்சு அப்படின்னு ஆரோக்கியராஜில் சொல்லியிருக்காங்க. மருமகளை உங்களை நான் ஷார்ட்ஸ் வீடியோஸில் பார்க்கிறேன் அப்படின்னு கிஷோரன் சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் எந்த ஊர்? சூப்பர். அப்படியே பிரகாஷ்மா, நான் வந்து திருச்சி. பட்டப்பேர் தான் தலைப்பா? பட்டப்பேர் தான் தலைப்பு இல்லம்மா. உங்களுக்கு என்னென்ன பட்டப்பேர் இருக்கு, வாங்க பேசலாம். குமார் என்று சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கு, செம்மையா இருக்கும் நீங்கள் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ. செல்லம்மா நீங்க அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? குமாரு சரி குமார். ஆஹ் ஊட்டி வரை உறவு கண்ணன் சகோ தமிழ் வர வைக்கேன் யாவது ஒன்று சொல்லியிருக்காங்க. கேஎஸ் ப்ரோ நீங்க குமார், நான் வினோத் குமார் அப்படின்னு வினோத் சொல்லியிருக்காங்க. சூப்பர் வினோத் அண்ணா. அக்கா சாமி வருமா? நிர்மல் குமார், நீங்க இந்த கொஸ்டின் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? இந்த முகத்தை பார்த்தா சாமி வர மாதிரி இருக்கா சொல்லுங்க. சாமி வர மாதிரி பேசி தெரியுதா உங்களுக்கு? என்ன தெரியுது அந்த முகத்துல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது? சாமி வர மாதிரி இருக்கா? ஓகே, ஆர்ஜே ஹர்னியா, ஆமா ஆமா வாருங்கள், வணக்கம். ராம் நல்லா இருக்கீங்களா? ராம் எப்படி இருக்கீங்க? எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, அதான் காமெடிக்கு. மணிமா உங்க சிரிப்பு நல்லா இருக்கு. அப்படியா? மிக்க சந்தோஷம். பாப்பா தாலோட் ஆஃப், தாலோட் ஆஃப் பண்ணு சாமி, ஆலோட் ஆஃப் பண்ணு சாமி. ராம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த ராம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது தேவானி சொல்லுவாங்கல்ல. எனக்கு எதுவும் வேணாம், லைட்டை மட்டும் போட்டு விடு. எவ்வளோ பெரிய பெரிய மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆஹ் வாருங்கள் ராம், வணக்கம். உங்க சிரிப்பு நல்லா இருக்கு, மிக்க நன்றி மணிமா. வணக்கம் சகோதரி, ஓய்வெடுங்க சகோதரி. சரி சிஎஸ் அண்ணா கிளம்பலாம். மச்சி நான் சேலம் சாப்பிட்டாச்சா மச்சி? சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன் ரவி சகோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்னோட பேரை பட்ட பெயர் மாதிரி தான் இருக்கு. கோல்டு கிங்குமா, கோல்டு கிங்குமா நல்ல பேர் தானே கோல்டு.
நீங்க நீங்க இது ஐடி பேர் தானா? உங்க பேர் அரசன் அந்த மாதிரி எதுவும் இருக்கா கோல்டு கிங்மா? பாசமலர் காமெடி பண்றீங்க என்ற பேரில் கடுப்படிக்கிறீங்க, கோவம் தான் வருது. அப்படியே கிஷோர் அண்ணா. வினோத்குமார் சகோ லப்பர் பந்து படம் பார்த்தீங்களா அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. பதினாலு பேர் தான் live ல காட்டுது. ஆமா முருகன் அண்ணா பார்க்கல கேஎஸ் அண்ணா சொல்லியிருக்கா. யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. செல்லம்மா நண்டு, செல்லம்மா நண்டுவா என்ன சுசேனா? நான் கொக்கி குமார். சரணு எப்போ உனக்கு கொக்கி குமார்னு பேரு மாத்துனாங்க சரணு? சரண் தங்கம், நீ டியூட்டி வேலை பார்க்குறியா படிக்கிறியா தம்பிமா? தூங்கிட்டீங்களா அக்கா? இல்லை நியாஸ்மா, இங்கே தான் இருக்கேன். நான் எங்கே வரேங்கன்னா எப்படி live வர்றது? வாங்க நியாஸ்மா வணக்கம். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். மிக்க சந் சந்தோஷம் ரவிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி ரவி சகோமா. கேசி ப்ரோ அந்த படம் நான் பார்க்கல அப்படின்னு வினோத்ரன் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, மாமா மருமக எல்லாம் நல்லா இருக்காங்க. முத்துக்குட்டி நீ நீ நல்லா இருக்கியா முத்துக்குட்டி? திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரப்பா. Harini கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. சதக்கண்ணா உங்களுக்கு தூக்கம் வருது அவ்வளோ ஒருக்கா, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஆமா ராஜா தங்கம். அக்கா நம்பர் அக்கா நம்பரா? என்ன என்ன நம்பர்? கண் உலகம் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மீண்டும் லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் இதயமண்ணா. புன்னகையே போதும், புன்னகை போதுமடி, சில பூக்களும் பூக்குமடி. ஓகே என்ற பாடலுக்கு இன்றுதான் எனக்கு அர்த்தம் தெரிந்தது. அக்கா உங்கள் புன்னகையில் கண்டு கொண்டேன். அடி.